வணக்கம், கவிதா சுரேஷ். அந்திரிநீவா திட்டத்தின் கீழ் ஸ்ரீசைலம் அணையிலிருந்து சுமார் 740 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிருஷ்ணா நீரை மேட்டு பகுதியில் இருக்கும் குப்பத்தில் உள்ள அனைத்து ஏரி அணைகளுக்கும் தண்ணீரை கொண்டு வந்திருக்கிறார் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல பாருங்க, கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல்ல இந்த திருப்பத்தூர் மாவட்ட மக்களுக்கு தென்பெண்ணை ஆற்றை செட்டியார் அணையில் இணைக்கிறோம்னு சொல்லி ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாங்க. இங்க திருப்பத்தூர் மாவட்ட மக்களும் செட்டியார் அணைக்கு தண்ணீர் வந்துரும் தண்ணீர் வந்துரும் அப்படின்னு ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா செட்டியார் அணைக்கு தண்ணி வந்தா மட்டும் தான் விவசாயம் பண்ணணுமா என்ன, அணையிலேயே வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி கொடுத்திருக்காரு முதலமைச்சர். இதாங்க திராவிட மாடல். இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறது இதுதான் செட்டியார் அணை. ஒண்ணு இல்லைங்க, தென்பெண்ணை ஆற்றுக்கும் செட்டியார் அணைக்கும் வெறும் 40 கிலோமீட்டர் தாங்க இருக்கு. இதை இணைக்க முடியாதா? ஆனா ஆந்திராவுல 740 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மேட்டு பகுதியில மோட்டார் மூலியமாவும் மின் மோட்டார் மூலியமா மேடு பள்ளம் எல்லா இடத்தையும் சரி சமமா கால்வாய் மூலியமா குப்பத்தில் இருக்கும் அனைத்து ஏரி அணைகளுக்கும் தண்ணீரை கொண்டு வந்திருக்கிறார் ஆந்திர முதலமைச்சர்.